வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் நம்பியூர் வந்து திருமந்தூர் செல்லும் சாலையில மூணாம்பள்ளிங்கிற ஏரியால அமைஞ்சிருக்கிற கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது கோழிகள் மட்டும் இல்ல, ஆட்டுக்குட்டிகளும் விற்பனைக்கு நிறைய வந்துட்டு இருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனைகளையும் நாம எப்படி நேருன்னு பார்த்துடலாம். ஆஹ் அப்படியே பதிவுக்கு போயிடுவோம். இந்த வாரம் வந்து மழை காரணமாக கூட்டம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. இருந்தாலும் தெருவிட்டு சேவைகள் விற்பனைக்கு கூட்டம் வந்துட்டு இருக்கு. கறிக்கான சேவைகள் கோழிகள் இருக்கும். அது போக வளர்ப்புக்கான வாத்து வாத்து ஃபேன்சி கோழிகள், அதுபோக கிரிராஜா, கருங்கோழின்னு நிறைய விற்பனைக்கு இருக்கு. ஆளை காணோம், வண்டி மட்டும் தான் நிற்கிது. அப்படியே உள்ள போயிடலாம். இன்னைக்கு கோழிகளோட விலை நிலவரம் எப்படி ஏதுன்னு பார்த்துருக்கோம். ஆஹ் இதெல்லாமே கறிக்கான கோழிகள் விற்பனை கொண்டாந்து போட்டிருக்காங்க. ஆஹ் கிட்டத்தட்ட சேவல்கள் ஒரு ஐநூறு ரூபா ரேஞ்சுக்கு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இல்ல.
இதெல்லாமே கறிக்கு, அதாவது நாட்டுக்கோழிலே கறிக்கான கோழிகள் இதெல்லாமே. ஆஹ் அண்ணா வணக்கம். ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்களே அவரும் வியாபாரம்.
வியாபாரி வேறயா? அவர் துண்டோட நின்று இருந்தீங்களா? சரி, இதெல்லாம்
வண்டி ஓட்டிட்டு வந்தேன்.
சரி இதெல்லாம் என்ன ரேட்டு சொல்றாங்க?
இதெல்லாம் எனக்கே தெரியாது.
தெரியல. சரி ஓகே. ஆளு வியாபாரி யாரையுமே காணுமே. வெட்டத்துல சேர்ற சேவை வால் விரிவால்ல சேரும். ஒரு ரெண்டு ரூபா வரும். அந்த செங்கருப்பு ரெண்டு ஐநூறு. செங்கருப்பு, குருவிப்பு, பசுப்பு மூக்கு, கால் மஞ்சள் காலில் சேர்றது ரெண்டு ஐநூறு சொல்றாங்க. சரி ஓகேண்ணா. எல்லாமே கறிக்கான நாட்டுக்கோழிகள். ஆஹ் இன்னைக்கு கிலோ எப்படி போயிட்டு இருக்கு?
கிலோ ஐநூறு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு.
இதெல்லாம் ஒரிஜினல் நாட்டுக்கோழியா இல்ல பண்ணைக்கோழியா?
ஒரிஜினல்.
ஒரிஜினல் தான். சேவல் என்ன ரேட்டு, விடை என்ன ரேட்டு கிலோ?
சேவலம் ஐநூத்தி இருபது, விடை ஐநூறு.
சரி ஓகே. நல்ல பெருவெட்டுறங்கள்ல இளங்குஞ்சுகள்லாம் நிறைய விற்பனைக்கு வரும். ஆவரேஜா இதெல்லாமே ஐநூறு ரூபா ரேஞ்சுக்கு சொல்றாங்க. பேசணுமா அனுசரிச்சு கூட வாங்கலாம். இதெல்லாமே சிக்ஸு. இதெல்லாமே நல்ல பெருவெட்டு ரகமான சேவல்கள். தம்பி இன்னைக்கு எப்படி போகுது கிலோ?
நான் கிலோ அறுநூறுவாண்ணா.
இந்த பெருவெட்டு ரகமா கிலோ ஆறுநூறு.
பேர் விட்டுறாங்க. மழை ஈரனுங்காட்டி யாரும் வரலண்ணா.
மழை ஈரம் கட்டி மழை காட்டி எல்லாம் கூட்டம் கம்மியா இருக்கு.
கூட்டம் கம்மியாக இருக்குதுண்ணா. சேல்ஸ் கம்மியாயிருச்சுண்ணா.
சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாண்ணா. சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம், கான்டாக்டும் பண்ணலாண்ணா.
நம்பர்
எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி மூணு பத்து.
பணக்கணக்கு இருக்கு. இதெல்லாம் உங்களுதா?
ஆமாண்ணா, நம்ம தோட்டத்தில் போட்டிருக்குதுண்ணா. நான் ஒரு கட்டுக்கு அஞ்சு வருண்ணா, இருபது ரூபாண்ணா ஒரு கட்டு.
இருபது ரூபா.
ஆமாங்க.
சரி சரி.
இது வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே.
சரி, ஓகே.
அது போக பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகள், அதாவது குட்டி மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டி, பால் குட்டிகளும் இங்க விற்பனை நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பட்டிகள் வந்துட்டு இருக்கும். தேவைப்படுறவங்க இங்க வந்தா ஆட்டுக்குட்டிகளும் வாங்கிக்கலாம். ஆஹ் இன்னைக்கு கூட்டம் அப்படியே ஓரளவுக்கு தான் இருக்கு. அப்படியே வந்திருக்கிற அருமையான தரமான சேவல்களை பார்த்துருவோம். இதெல்லாமே கட்டி வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. என்ன விலைன்னு தெரியல. கீரி, செங்கீரி, செங்கருப்பு எல்லாமே பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. கடுக்கா பூதியில ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. இது என்ன நேரத்துல சேரும்? சார வெள்ளக்கால் பண்றோம். என்ன ரேட்டுமா வரும்? நாலு ஐநூறு. பசுமை மூக்கு மத்து பூவாடு இருக்கு, வால் வெடிவால் டைப்ல வருது. என்ன ரேட்டா கொடுப்பீங்க? மூணு ஐநூறு தான் கொடுக்கலாம். இந்த மாதிரி சேவை வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகே. ஒன்றரை வள்ளி ஃபர்ஸ்ட் மூக்கு குருவி போடுறதுக்கு வால் வெடிவால் டைப்ல வருது. கால் வந்து ஈய கால். இப்போ என்ன ரேட்னா வருது சேவலை?
மூணு ரூபாய் கேட்டான்னு கொடுக்க மாட்டேங்குது.
நீங்க என்ன ரேட் சொல்றீங்க?
நான் ஆறு ரூபாய் சொன்னேன்.
ஆறு ரூபா சொல்றீங்க.
ஆ, அஞ்சு ரூபாய் ஆனா கொடுத்துட்டாங்க.
சரி, என்ன கொடுப்பீங்க?
ஆமா,
இந்த மாதிரி எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க கையில?
அது பொண்ணு புத்த வித்து போட்டு மூணு பிடிங்க.
எந்தாச்சு.
ஆ, மூணு.
நீங்களே நாட்டி பிரீடு பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமாம், வளர்த்து.
வார வாரம் இங்க சந்தைக்கு வந்துருவீங்க.
ம், வாரம் வாரம் வந்துட வேண்டியது.
இன்னைக்கு வந்து கூட்டம் கம்மியா இருக்கு மழை காரணமா.
அப்புறம் மழை இருக்குது, மழைனால தான்.
இங்க சராசரியா எத்தனை சேவல்கள் வரும்?
எப்படி பத்தாயிரம் ஜவளெல்லாம் வரும்.
பத்தாயிரம் வரும். என்னைய சொல்றீங்க?
ம், வரும் வரும். என்ன என்ன கொஞ்சமா வருதுங்க. அப்புறம் அந்த கோட்டு வரைக்கும் அந்த கோட்டு வரைக்கும் இருக்குல்ல இல்லையா?
கடைக்கோடி மட்டும் போகுது அப்படிங்கிறீங்களா? சரி சரி, ஓகேண்ணா.
ஆ.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பெருவெட்டு ரகம், நல்ல கறிக்கான சேவல்கள். ஆஹ் நல்லா கறி பிடிச்சதோட இருக்க மாட்டிருக்கு. அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் குடும்பத்தோட நடுப்பாத்து வர்றோங்க.
இதெல்லாமே எப்படி கறிக்கான கோழியா?
கறித்தான்.
ஒரிஜினல் நாட்டுக்கோழியிலே கறிக்கு.
கறிக்கு
கிலோ என்ன ரேட்னா வரும்?
கிலோ ஐநூற்றம்பதுலேருந்து அறுநூறு வரைக்கும்.
எடையெல்லாம் ஐநூறு.
ரேட்டையெல்லாம்
சரி, ஓகே. இந்த மாதிரி கறிக்கான சேவல் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஐம்பது இருக்கு.
நம்பர் தரப்படுவீங்களா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்?
சந்தைக்கு வந்தால் வாங்க.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். உங்க பேர் என்ன?
பழனிசாமி.
சரி, ஓகே. ஐநூறு டு அறுநூறு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுவோ கோழிக்கான கயிறுகள், கோழி வாங்குறதுக்கான பைய, கோழிக்கு தீவன தொட்டில இருந்து எல்லாமே விற்பனைக்கு வச்சிருக்காங்க. சைஸ் வாரியா இருக்கு தீவன தொட்டிகள் எல்லாமே. இது தேவைனாலும் இங்க மூணாம் பள்ளி சந்தைக்கு தான் வாங்கலாம். அக்கா, தீவன தொட்டியெல்லாம் என்ன ரேட்டு தான் வரும்?
பத்துக்குன்னு நூற்றி பத்து, அது நாற்பது.
இது மூணு நூத்தி பத்து, ஒன்று நாற்பது,
ஆ நாற்பது குஞ்சு கோழிக்கு. அது அறுபது, அது எழுபது, அது எண்பது.
எல்லாம் சைஸ் கவுரெல்லாம்
எண்பது. ஆமாம் கண்ணு. கவர் அது இருபது ரூபா கண்ணு.
இருபது ரூபா.
பை இதை எண்பது ரூபா, நூறுரூவா, நூற்றி அறுபது இருக்குது, நூற்றி எண்பது இருக்குது. ம்
இந்த மாதிரி வேணும் உங்க கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்?
ஆ எங்கள் வீட்டுக்கே வந்தாலும் வாங்கிக்கலாம், இல்லை இப்போ சொன்னாலும் கொடுத்து அனுப்பலாம்.
நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறது கொரியர் பண்ண முடியுமா?
ஆ பண்ணலாங்கண்ணே.
சரி, நம்பர் சொல்லிடுங்க.
எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு முப்பத்தி மூணு அறுபத்தொம்போது ஜீரோ ஆறு. சாந்தி கண்ணு.
சரி, ஓகே.
சரி.
அதாவது தொட்டி கவர் வேணுங்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. தேவையில்லாம கான்டாக்ட் பண்ணிட்டு அவங்களே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இது போக அந்த கடைசி மட்டும் கோழி அங்கங்க வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு நேரமின்மை காரணமா வீடியோ எடுக்க முடியல. வித விதமா ரக ரகமா சேவல் வந்துட்டே இருக்கும். இங்க பாருங்க கிரௌட. ஓகே, இந்த சந்தை திருப்பூர் ஈரோடு மாவட்டம் நம்பியூருங்கிற ஏரியாவில் இருக்கு. ஓகே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.
வணக்கங்க.
வாங்கியிருக்கீங்க, என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க?
ஆமாம், அவங்க ஆறாயிரம் ரூபா சொன்னாங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
என்ன ரேட்?
நாங்கள் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பிடிச்சோங்க. ஆ, ரெண்டு மேய்ச்சல் தரணும். இல்லை, இந்த முதல் தடவை. ஆ
குட்டி எல்லாமே நல்லா தரமா இருக்கு.
ஆ,
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் கள்ளிப்பட்டியிலேருந்து வரோம். ஆ, அக்கறை கள்ளிப்பட்டி. ஆ ஆ, வீட்டில் இருக்கோம். ஆ, சரிங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் ஈரோடுங்கண்ணா, கஸ்பாப்பேட்டை.
கஸ்பாப்பேட்டை.
ஆமாங்க.
வந்து மூணாம் பள்ளி சந்தைக்கு சேவல் கொண்டாந்துருக்கீங்க.
அண்ணா வாங்க வந்திருக்குங்கண்ணா.
வாங்குறீங்க.
ஆமாங்க.
சரி, இது என்ன ரேட்டு?
இது வந்து ஆறு ரூபாய்க்கு வாங்குச்சுங்கண்ணா.
ஆறு ரூபாய்க்கு வாங்க.
ஆமாங்க.
விலை பரவாயில்லையா?
அண்ணா விலை பரவாயில்லைங்க ஓரளவுக்கு.
இப்போ சேவல் வந்து கட்டுத்தர போட்டுருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
என்னோட ஒரு இருபத்தஞ்சு ரூபா இப்படி. ஆமாங்க.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணா கொரியர் அனுப்புவீங்களா?
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா. பண்ணிடலாங்கண்ணா.
என்ன ரேட்டு ஸ்டார்டிங்?
நான் ஸ்டார்டிங் மூணு ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா. மூணு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரையும் வச்சிருக்கேங்கண்ணா.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
நான் nine eight nine four nine six nine four zero ஃபோர்ங்கண்ணா. ஆமாங்க.
எந்தெந்த ஏரியாவுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் மங்களூர், ஆந்திரா, கர்நாடகா, ராஞ்சி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா. ஆமாங்க. எங்கே இந்த கடையில் வச்சிடலாங்கண்ணா. ஆமாங்க.
சரி, ஓகே.
சரிங்க.